சிவாஜி கதை தான் ஞாபகம் வரும். நாங்கள் வந்து எனக்கு பள்ளிக்கூடத்தில் இந்த கதையை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் இறங்குது. ஸோ இன்வென்ட்ரி எங்களுக்கு வந்து லாஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பார்த்து தவறுகள்ல இருந்து நிறைய விஷயங்களை நாங்கள் திருத்திக்கிட்டு, அதாவது இன்னும் சொல்ல போனால் ரீட்டைல் jewellery இல்லையா ஐபிஓ வந்து நாங்கள் மட்டும்தான்.
பண்ணாதார் இல்லையா இந்த துறையில்? அப்பா,
அதுக்கு முன்னாடி பல ரெண்டு பேரை ஜெயிக்க வைக்கணும். ரெண்டு பேரை ஜெயிக்க வச்சா நாங்கள் ஜெயிச்சிருவோம். யார் அந்த ரெண்டு பேர்? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல எல்லாம் ஒரு நூறுரூவா சம்பாத்தியம்னா முதல்ல ஆயிரம் ரூபாய் நீங்கள் விளம்பரம் பண்ணணும்.
To yet another episode of C E O in the House. C E O in the Houseல ஏன் ஆரத்தியெல்லாம் எடுத்து பூவெல்லாம் தூவி வரவேற்கிறோமே? ஜென்ரலாக நம்ம அவங்க இருக்க இடத்துக்கு போய் தானே பார்ப்போம், பேசுவோம் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, இது தங்க மயிலின் வருகை நம்மளுடைய சென்னைக்குள்ள. ஸோ இன்னைக்கு நம்ம கூட தங்க மயில் ஜுவல்லரினுடைய எம்டி நம்மளுடைய ரமேஷ் சார் தான் நம்ம கூட இருக்காரு. So warm welcome from Black Sheep. சென்னைக்கு தங்கமயிலை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம் சார். நீங்க சென்னைக்கு வந்திருக்கதை நாங்கள் கொண்டாடணும்னு நினைக்கிறோம் sir. Sir, thanks a lot for coming sir. ரொம்ப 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 சந்தோஷம் சார். சிஇஓ இந்த ஹவுஸில் வந்து எப்பயுமே நாங்கள் இண்டஸ்ட்ரீஸ்க்கு விசிட் பண்ணுவோம், அங்கே இருக்கக்கூடிய ப்ராசஸை தெரிஞ்சுக்கணும்னு நினைப்போம். அவங்களோட ட்ராவல், அவங்களுடைய வெற்றி, அதற்கான காரணங்கள், இது எல்லாத்தையும் போய் அந்த களத்தில் நின்று அவங்க கூட பேசணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். இந்த முறை ஏன் நம்மளோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்னா, இது தங்கமயிலின் அறுபதாவது வெற்றிகரமான கிளை இங்கே நிறுவுறோம். நீங்கள் இந்த பிஸ்னஸை கையில் எடுத்து தங்கமயிலாகி தங்கமயிலாக உருவெடுத்து அறுபதாவது கிளையில தான் சென்னைக்கு வந்திருக்கோம். ஸோ உங்களை இந்த தலைநகருக்கு வரவேற்கிற விதமாக blacksheep ஆஃபீஸ்க்கு வரவேற்கணும் அப்படின்னு நினச்சோம். ஸோ அதற்குத்தான் இது எல்லாமே ஒரு பெரிய லெகசி. அதுவும் வந்து அப்பா எடுத்து பண்ண ஒரு பிஸ்னஸ். ஒரு கட்டத்தில் அப்பா இதை உங்கள்கிட்ட கொடுத்து நீங்கள் உங்களோட டிசிஷன்ஸ்க்கு பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது மூன்று அண்ணன் தம்பிகள் அன்னைக்கு ஆரம்பித்து இன்னைக்கு வரலையும் அந்த ஒற்றுமை குலையாமல் அவ்வளோ பெரிய ஒரு குடும்பமாக ஒரு நிறுவனத்தை நிறுவி இன்னைக்கு வந்து ஒரு பிராண்டாக இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியக்கூடிய பிராண்டாக சென்னைக்கு தங்கமயில் வருது அப்படின்ற சொல்கிறப்ப not for any fake இது சார். அது சொல்லும் போதே நமக்கு ஒரு சந்தோஷம் வருது. ஆ, நம்ம மதுரையில் பார்த்துருக்கோம், திருச்சியில் பார்த்துருக்கோம், கோயம்புத்தூரில் ரீசெண்டாக பார்த்தோம், அடுத்து சென்னை அப்படின்னு. உங்களுக்கு எப்படி இருக்குது இந்த பயணம்?
இது பிரமிப்பாக தான் இருக்குது. அதாவது அப்பா வந்து எங்கள்கிட்ட எண்பதாவது வருஷம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒம்பது எண்பதில் தான் வந்தோம். வந்த ஒரு ஆறு மாதத்தில் அப்போ வந்து உலகத்தமிழ் மாநாடு நடந்தது மதுரையில். அந்த நேரத்தில் அப்பாவுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியாமல் இருந்துச்சு. ஒரு பதினஞ்சு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க. பதினஞ்சு நாள் ஆஸ்பத்திரியில் இருந்துட்டு வந்தபோது அன்னைக்கு இரவே அண்ணனையும் என்னையும் கூப்பிட்டுட்டு அவர் வந்த வாழ்ந்த சரித்திரம், அவருடைய கஷ்ட நஷ்டங்கள் எல்லாத்தையும் சொல்லி எவ்வளவு பேலன்ஸ் இருக்குது. ஒரு சின்ன வீடு, இப்போது எங்களுக்கு ஒரு அறநூறு சதுரடியில் ஒரு வீடு, ஒரு பத்துக்கு பத்தில் கடை. அன்னைக்கு தேதிக்கு பன்னிரெண்டு கிலோ தங்கம். பன்னிரெண்டு கிலோங்கிறது அன்னைக்கு தேதிக்கு ஒரு நிதானம் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா. இதை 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 அப்படியே ஹேண்ட் ஓவர் பண்ணி ரெண்டு விஷயங்களை வந்து எங்களை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி இதை பொறுப்பை எடுத்துக்கங்கன்னு எங்கள்கிட்ட கொடுத்தாரு. நாங்கள் இதெல்லாம் துளி கூட எதிர்பார்க்கல. என்ன கண்டிஷன் கொடுத்தோம் சொன்னாங்கன்னா, இது வந்து ஒர்க்கிங் கேபிட்டல், இந்த ஒர்க்கிங் கேபிட்டல் எப்பயும் குறையக்கூடாது. இது வந்து ஃபஸ்ட்டு கண்டிஷன். ரெண்டாவது கண்டிஷன், இன்னுமே டிசிஷன்ஸ் பூராமே நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. என்னப்பா நீங்கள் முப்பது முப்பத்தஞ்சு வருஷமாக தொழில் பண்ணுறீங்க, நாங்கள் இப்போ தான் வந்திருக்கோம், எடுத்த எடுப்புலையே எங்களை டிசிஷன் எடுக்க சொன்னால் அது எப்படி சாத்தியம் அப்படின்னு கேட்டோம். அதுக்கு அவங்க வந்து என்ன சொன்னாங்க, what ever it maybe, என்ன வேணாலும் இருக்கலாம், என் காலத்தில் நான் டிசிஷன் எடுத்தேன், வருங்காலம் உங்கள் காலம், அதை நீங்கள் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பொசிஷன் கொடுத்தாங்க. அதுதான் எங்கள் வாழ்க்கையில் எங்களுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு ட்ரிகர். இன்றைக்கும் நாங்கள் தங்க தொழிலில் மட்டும் இல்லாமல் பல நிறுவனங்களில் பார்க்குறேன், பெரியவங்க பிள்ளைங்க கையில் பொசிஷனை கொடுக்குறதே இல்லை. அவங்க வந்து ட்ரைவ் பண்ணுவாங்க, நம்ம ஓடத்தான் செய்யணும். அப்படி இருந்தது, அப்படி தான் இன்றைக்கும் இருக்குது. ஆனால் அன்றைக்கே எங்கள் அப்பா எங்கள்கிட்ட முழு பொறுப்பையும் கொடுத்தாங்க. அதுதான் இந்த வெற்றி சரித்திரத்தினுடைய ஆரம்பம்.
நிச்சயமா சார், அந்த நம்பிக்கை துளியும் வீண் போகலைன்னு சொல்லலாம்.
ஆ ஆம் ஆம் ஆமாம் ஆமாம்
நீங்கள் அதை இன்னும் ஒரு நாலு கால் எட்டு கால் பாய்ச்சலில் அதை கொண்டு போயிருக்கீங்க அப்படின்றது தான் உண்மையும் கூட.
ஆமாம் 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 ஆ
So with greater power comes greater responsibility மாதிரி அன்னைக்கு அந்த பவர் உங்கள் கையில் கொடுத்தாங்க, அதை நீங்கள் பொறுப்போட கையாண்டதுனால இன்னைக்கு இது வந்து ஒரு பெரிய பிராண்டாக ஒரு முந்நூறு நானூறு வருஷ லெகசி அப்படி கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பிராண்டை இன்னைக்கு நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க இந்த நாற்பத்தஞ்சு வருஷத்தில்.
எஸ் ஆ ஆமாம் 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 ஆ ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Great to know it sir. சென்னைக்கு வர ஏன் இவ்வளோ தாமதம்? அறுபதாவது கிளையா சென்னை, இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் சென்னை ஏன்?
அப்படி எல்லாம் ஒன்றும் இல்லை. எனக்கு வந்து சத்ரபதி சிவாஜி கதை தான் ஞாபகம் வரும். நாங்கள் வந்து எனக்கு பள்ளிக்கூடத்தில் இந்த கதையை எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. அதான் நான் வந்து ரொம்ப ஆழமாக நான் படித்தேன் ஹிஸ்ட்ரி வகுப்பில். அதாவது சத்ரபதி சிவாஜி வந்து ஒரு முகலாய மன்னர், அவரை தோற்கடிச்சிருவார். அவர் மலையில் போய் படையை திரட்டிட்டு அப்பப்போ இறங்கி வந்து அந்த தலைநகரத்தில் கை வைப்பார்.
தலைநகரத்தில் அந்த மன்னர் இருந்து இவரை திருப்பி திருப்பி ஓட விரட்டிகிட்டே இருப்பார். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் இரவு மாறுவேடத்தில் சிவாஜி அவர்கள் நகர்வலம் வர்றாங்க. அப்போ வரும்போது பசிக்குது, ஒரு பாட்டிகிட்ட கே கேட்குறாங்க, சாப்பாடு போடுறாங்க, சோறு போட்டு குழம்பு ஊற்றிடுறாங்க. உன்னையும் இவர் மையத்தில் போய் கை வச்சு அப்படின்னு எடுக்கிறார். உன்னையும் அந்த பாட்டி, என்னடா முட்டா சிவாஜி மாதிரி நீ இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னையும் அவருக்கு பயம் வந்துடுது, என்ன எப்படி நம்மளை சிவாஜின்னு கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னு, என்ன ஏது அப்படிங்கிற மாதிரி லேசாக பேச்சு கொடுக்குறாரு. ஆமாப்பா, அவன் தான் விவரம் தெரியாமல் மேலேருந்து வந்து நடுவில் தலைநகரத்தில் வந்து சண்டை போடுவான், எப்படி சோறு சாப்பிடணும், ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கை வச்சு சாப்பிட்டு அதுக்கப்புறமா மையத்தில் கை வைக்கணும், சுடாது அப்படின்னு சொன்ன கதை எனக்கு வந்து ரொம்ப ஆழமாக மனதில் பதிந்ததுனால நிறைய பேர் அப்படி தான் சொன்னாங்க. எனக்கு ஆலோசகர்கள் மற்ற எல்லாருமே அப்படி தான் சொன்னாங்க. நாங்கள் தான் அதை வந்து, ஏன்னா எங்களுக்கு வந்து செலவுகள் கம்மியாக இருக்கணும். நான் முத முதல்ல ராஜபாளையத்தில் கடை வச்சேன் ரெண்டாயிரத்தி எட்டில். அப்போது எனக்கு பக்கத்தில் இருக்கணும், டேஸ்ட்டு ஜுவல்லரிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம், வந்து டேஸ்ட்டு சம்மந்தப்பட்டது. பார்க்குறதுக்கு எல்லாரும் அப்படி சொல்லுவாங்க, ஆனால் அந்த ஊர் மக்கள் மண்ணின் மைந்தர்களுடைய சுவை தெரியணும், அதுக்கு என்ன மாதிரி நகை கொடுக்கணுங்கிறது தெரியணும், அவங்க எப்படி உபயோகப்படுத்துவாங்கங்கிறது தெரியணும். ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஊர்களில் நடக்கும்போது எங்களுக்கு நிர்வாகம் வந்து ஈஸி, செலவு ஈஸி, பார்த்து பார்த்து போகலாம். அப்போது அப்போ எங்கள் பேலன்ஸ் ஷீட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம். அப்படி பண்ணி பண்ணி வரும்போது ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது முதல்ல ராஜபாளையம், அப்புறம் திண்டுக்கல், அப்புறம் காரைக்குடி, ராமநாதபுரம், இப்படி தான் நாங்கள் பக்கத்தில் தெரிஞ்ச இடத்துல குளத்தில் இறங்கினாலும் மெதுவாக தானே இறங்கணும், டபக்குன்னு குதிச்சிடக்கூடாது, ஆழம் தெரியாதில்ல. அப்படி தான் நாங்கள் போனோம். ரெண்டாயிரத்தி பத்தில் ஒரு புது ஒரு ஐபிஓ வந்தோம். ஏன்னா எங்களுக்கு ஃபண்ட்ஸ் வேணும். அப்போது பேங்கர் உதவி பண்ணுறாங்க, இருந்தாலும் எங்களுக்கு தனது முதல் தேவை இருந்ததுனால நாங்கள் வந்து எங்களுடைய இதை வந்து பப்ளிக் லிமிட்டடாக மாற்றுறோம். நாங்கள் வந்து எங்களுடைய தொழிலை ஷேர் பண்ண நாங்கள் முன் வந்தோம். அது ஒரு பெரிய மாற்றம். அது வந்து ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்ட் ஷேரை நாங்கள் கொடுத்து முப்பத்தஞ்சு கோடி வாங்கி நாங்கள் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் பக்கத்து பக்கத்து ஊரில் அப்படியே ஒரு முப்பது கடை போட்டோம்.
அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு அந்த காலகட்டம் ஒரு ரொம்ப ஒரு குருசியலான காலகட்டம். அப்போ வந்து கேட் ப்ராப்ளம் வந்துருச்சு. கவர்மெண்ட் வந்து மெட்டல் gold லோனை நிப்பாட்டிட்டாங்க. அதனால் எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் காஸ்ட் வந்து ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்லேருந்து டுவெல் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் ஆனதுனால, அது போக நேச்சுரல் ஹெட்ஜிங் இல்லை, அப்போது எங்களுக்கும் தெரியலை. அப்போது இன்டர்நேஷ்னல் ப்ரைஸ் வந்து டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் டாலர்லேருந்து தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் டாலர் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட முப்பது பர்சன்ட் இறங்குது. ஸோ இன்வென்ட்ரி எங்களுக்கு வந்து லாஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் பார்த்து எங்களுடைய தவறுகள்லேருந்து நிறைய விஷயங்களை நாங்கள் திருத்திக்கிட்டு, ஸோ எங்களை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி வர்றதுக்கு இவ்வளவு காலம் ஆயிருக்கு. ஸோ இப்போ வந்து நாங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு தருணத்தில் வந்திருக்கோம்.
Super sir. So அவ்வளோ அத்தனை ரிஸ்க் எடுத்து அந்த சூழலில் ஐபிஓ பற்றின அவேர்னஸே பெரிய அளவில் இல்லாத கட்டத்தில் முதல்ல காலடி எடுத்து வச்சது நம்ம தான் இல்லையா இந்த துறையில்?
ஆமாம், அதாவது இன்னும் சொல்ல போனால் ரீட்டைல் jewellery இதா ஐபிஓ வந்து நாங்கள் மட்டும்தான்.
அப்பா,
அதுக்கு முன்னாடி பல பேர் பல விதமாக இருந்தாங்க. பட் நாங்கள் வந்து ரீட்டைல் jewellery ன்னு சொல்லி கொண்டு வந்தது தான். அப்போ வந்து நம்பகத்தன்மை ரொம்ப கம்மி. ஏன்னா jewellery வியாபாரம்னா கேஷ் வியாபாரம். நாங்கள் ரைட்டாக இருக்கோம், ராயலாக இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் ரொம்ப பேர் அக்செப்ட் பண்ணல. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து one point six seven times தான் ஓவர் சப்ஸ்கிரைஸ் ஆணுச்சு. பட் பரவாயில்ல, எனக்கு ஒன் டைம் ஆனாலே போதும். ஸோ நாங்கள் ஜெயிச்சு நல்லபடியாக வந்துடும்.
Super sir, super super sir. With அந்த ரிஸ்கோட தான் இவ்வளோ ரிவார்ட்ஸ் இன்னைக்கு வரலையும் இந்த பிராண்டு கிடச்சிட்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. அன்னைக்கு அந்த ரிஸ்கத்தை எடுக்க தயங்கி இருந்தால் அது நடந்திருக்காது சார். நான் இந்த இடத்துல வந்து உட்காரும் பொழுது எல்லாத்தையும் தாண்டி உங்களுக்கு கிடைச்சிருக்க பேரு, புகழ், பணம், பிராண்ட்ஸ், இத்தனை இது இதெல்லாம் தாண்டி ஒரு கஸ்டமரோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் நிச்சயமாக உங்களுடைய நம்பர் ஒன் குறிக்கோளாக இருந்திருக்கும்.
கண்டிப்பாக. ஆமாம் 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 ஆமாம்
ஸோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரலையும் வந்துட்டோம். இன்னைக்கு நம்மளுடைய கஸ்டமர்ஸ் நம்மளை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றது ஒரு சின்னதாக ஒரு ஏவியாக நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். ஸோ அவங்கள்ட்டே பேச சொல்லியிருந்தோம், பேசியிருக்காங்க. அதை பார்த்துட்டு வரலாம் சார். எஸ்,
பார்க்கலாம்.
எத்தனை வருஷமா தங்கமயிலுக்கு வந்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் முப்பது வருஷமாக எடுக்கிறோம்.
பதினெட்டு வருஷமாக எடுத்துருக்கீங்க.
ஏழு எட்டு வருஷமா வந்துக்கிட்டு தான் இருக்கேன். நாங்கள் செவன் இயர்ஸாக வந்துட்டு இருக்கோம்.
நான் ஒரு ஆறு வருஷமாக வரோம்.
நல்லா ராசியான கடை. என் மருமக ரெண்டு மருமகளுக்கு, என் பேத்திக்கு, எனக்கு எல்லாமே இங்கே தான் எடுக்கிறோம். நல்ல தரமான கடை.
எல்லாமே நல்லாயிருக்கும். எந்த பொருள் எடுத்தாலும் இன்ன வரைக்கும் எனக்கு எந்த இது இல்லை. அதனால் வந்து எந்த சின்ன பொருளாக இருந்தாலும் இங்கே தான் வந்து எடுத்துகிட்டு போவேன்.
thangamayil வந்துட்டு எனக்கு ஒரு மதுரைக்கே நல்ல ஒரு அழகு சேர்த்துருக்கு, நல்ல ஒரு அடையாளமா இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம் ஆமாம், நம்ம எப்போலாம் கோயில் பக்கம் வர்றோமோ thangamayil வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் மைல் ஸ்டோன் தான் இந்த ஏரியாவில்.
மீனாட்சி அம்மன் கோயில்.
நாங்கள் ஃபர்ஸ்ட்லாம் வேறு jewellery யில் நாங்கள் வாங்கிட்டு இருந்தோம். இப்போ வந்து எங்களுக்கு thangamayil தான் பிடிச்சிருக்கு. மதுரையோட அடையாளமும் thangamayil தான்.
மதுரையோட அடையாளம் thangamayil எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கடை.
மற்ற கடைக்கும் தங்கமயிலுக்கும் என்ன வித்தியாசம்?
டிசைன்ஸ் நல்லா இருக்கு,
கொஞ்சம் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்குது.
நல்லா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கு.
மற்ற கடையை கம்பேர் பண்ணும்போது இங்கே சீட்டு போட்டோம்னா நமக்கு செய்கூலி சேதாரத்தை கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது.
கம்மியாக.
அமௌண்ட் வேரியேஷன் அப்புறம் மற்ற எல்லாமே வந்து இங்கே தெளிவாக இருக்குது.
மற்ற நகை கடைக்கும் தங்க மயிலுக்கும் நல்லா சௌகரியமாக தருவாங்க, கிஃப்ட்லாம் கொடுப்பாங்க.
மற்ற நகை கடையில் பார்த்தீங்கன்னா பெர்சன்டேஜ் எல்லாமே அதிகம். இங்கே எனக்கு வந்துட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. பட் கலெக்ஷனும் நல்லா இருக்குது. ஃப்ரெண்ட்லியாக வந்துட்டு என்னை ஹேண்டில் பண்ணுறாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
தங்கமயிலோட டிஜிட்டல் gold ஸ்கீம் எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு?
நான் த்ரீ இயர்ஸாக டிஜி gold ஆப்பில் வந்து பேமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்பயுமே அதில் தான் பே பே பண்ணிவிட்டு இப்போ அதில் தான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் போகிறோம்.
நான் வந்து டிஜிட்டல் இருக்கிறதுனால நான் இங்கே ஆன்லைன்லேயே பண்ணிடுவேன். ஆப்பில் வச்சு என்னோடய கிரெடிட் கார்டு யூபிஐ வச்சு பேமெண்ட் பண்ணிடுவேன். ஸோ அதனால் இது வந்து நமக்கு டிஜிட்டல் இதில் வந்து ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது டிரான்சாக்ஷன்ஸு.
அமௌண்ட்டு கீழே சீக்கிரம் நம்ம கையிலேருந்து செலவாயிரும். அது அந்த மாதிரி ஸ்கீமில் போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
சுருக்கமாக சொல்லணும்னா நம்ம மயில் thangamayil.
நம்ம மயில் thangamayil. நம்ம மயில் thangamayil.
ஆ ஸோ பலதரப்பட்ட கஸ்டமர்ஸ், அதில் ஒரு ஒருத்தருடைய ஆஸ்க்கும் ஒரு ஒரு ஒருத்தர் வந்து டிசைனுக்காக அப்படிங்கிறாங்க, ஒருத்தவங்க எனக்கு gift கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒருத்தவங்க வந்து என்னை ஹேண்டில் பண்ணுற விதம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஒவ்வொரு கஸ்டமரோட ஆஸ்க் ஒவ்வொன்றா இருக்கும் பொழுது நீங்கள் இதை எப்படி சார் இந்த பல்வேறு தரப்பட்ட மக்களை கேட்டர் பண்ணுறது?
வெரி வெரி சிம்பிள் சார். அதாவது நாங்கள் வந்து எங்கள் நிறுவனத்தினுடைய கொள்கையே வந்து என்னென்னா, ரெண்டு பேரை ஜெயிக்க வைக்கணும். ரெண்டு பேரை ஜெயிக்க வச்சா நாங்கள் ஜெயிச்சிருவோம். யார் அந்த ரெண்டு பேர்? முதல்ல உள்ளது கஸ்டமர், ரெண்டாவது உள்ளவர் என் எம்ப்ளாய்.
ம்
ரெண்டு பேரையுமே நான் வின் வின்னில் தான் வச்சுருக்கணும். நான் நான் ஜெயிக்கணுங்கிறதுக்கு உண்டான பிரயாசம் என்றைக்குமே நாங்கள் படுறது கிடையாது. நாங்கள் ஓரளவு பொருளாதார ரீதியில் எல்லாத்துலேயுமே நல்லா தான் இருக்கோம் ஒன்றும். ஸோ என்னுடைய கஸ்டமர் இன்றைக்கி ஜெயிச்சிட்டாருன்னா, அதாவது கஸ்டமர் வந்து என்கிட்ட நகை வாங்க வர்றார், ஆனால் அவருடைய உள்ளத்தை என் எம்ப்ளாயி வாங்கிடுவான். அந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரைனிங், பொறுமை, பணிவு, பாடி லாங்குவேஜ், இப்படி நிறைய விஷயங்கள் வந்து நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுப்போம். இதெல்லாம் போக வந்து product, we never compromise இந்த ப்ராடக்ட். ஏன்னா ப்ராடக்ட் வந்து நைன் ஒன் சிக்ஸ் ஹால்மார்க் நகைகள் மட்டும்தான் நாங்கள் சேல் பண்ணுறோம். அதாவது டிரான்ஸ்பரன்சி இருக்கும் எங்கள்கிட்ட, எந்த விதமான கூடுதல் குறைச்சல் இதெல்லாம் இருக்காது. நாங்கள் எந்த நகையும் சீப்பாக தர்றேன்னு சொல்லலை. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? எந்த கஸ்டமராவது தங்கத்தை இவங்கள்ட்ட சீப்பாக வாங்கிட்டேன்னு சொன்னாங்களா? இல்லை, அது அது சாத்தியமே கிடையாது. ரீசனபிள் ப்ரைஸ் கொடுப்போம். அதனால் கஸ்டமரும் சந்தோஷமாக இருப்பாங்க, எங்களுடைய எம்ப்ளாயும் ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜெயிக்கிறதுனால எங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக ஷேர் ஹோல்டர் ஜெயிச்சிடும். அது அது போக கஸ்டமருடைய தேவைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன தேவைகளை அறிஞ்சு அவங்களுக்கு என்ன வேணும், அதை எப்படி காமிக்கணும், எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறத பொறுத்து. ஒரு சின்ன உதாரணத்துக்கு சொல்கிறேனே, இப்போ பெரிய ஹோட்டலில் கூட அந்த ஸ்டாட்டிக்ஸ் பண்ணுறாங்க. அது அது ரைட்டாக தப்பான்னு தெரில. எட்டு மணிக்கு போனால் இட்லி இருக்காது, தோசை தான் இருக்கும். அப்படி இல்லை, எங்கள்கிட்ட நீங்கள் ஒரு ஒரு சின்ன மூக்குத்தி வாங்க வந்தாலும் வச்சுருப்போம். நீங்கள் நூறு கிராமில் சாமான் வாங்க வந்தாலும் வச்சுருப்போம். அதாவது அவருக்கு என்ன தேவையோ அதை நாங்கள் கொடுப்போம். எங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை நாங்கள் விற்க மாட்டோம். இதெல்லாம் எங்களுடைய பேசிக் சித்தாந்தங்கள். அதை பண்ணி பார்க்கும்போது நிறைய கஸ்டமர் வந்து ரிப்பீட்டடாக வருவாங்க. அதுக்கு காரணமே அவங்க வந்து அவங்க மனம் நிறைந்து போகணும், மனம் நிறைந்து செய்யணும், வாங்கணும், கொடுக்கணும். ஏன்னா இது வந்து தங்கம். மற்ற எந்த பொருளுமே வாங்குறதோட சரி சார், தங்கம் மட்டும்தான் திருப்பி விற்றா பணம் கிடைக்கும் அப்படிங்கிற நம்பகத்தன்மையில் வாங்குறாங்க. அப்போ அந்த வேல்யூ ஃபார் மணி இருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது நாங்கள் வந்து ரொம்ப சிறப்பாக செய்கிறது தான் எங்களுடைய சக்ஸஸ்க்கு மிக முக்கிய காரணம்.
Super sir. Gold is pakka sentiment sir. அதனால தான் அவங்க சொன்னாங்கல்ல, எங்களுக்கு ராசி இந்த கடையில் வாங்குறது ராசி, emotionally they are connected to gold.
ஆமாம் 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 ஆ
சரியா பண்ணிருக்கீங்க, வாழ்த்துக்கள் சார்.
thank you.
இப்போ நான் சொன்ன மாதிரி இதில் வேரியஸ் கஸ்டமர்ஸை நம்ம பார்த்தோம் சார். பிஹேவியரல் சேஞ்ச் நாற்பத்தைந்து வருடத்தில் ஒவ்வொரு நேரத்தில் ஒவ்வொரு மாதிரி விஷயத்தை அணுகியிருப்பாங்க தங்கத்தை. அப்படி நீங்கள் பார்த்த பிஹேவியரல் சேஞ்ச் என்ன சார் கஸ்டமர்ஸ் கிட்ட?
கஸ்டமர்கிட்ட வந்து முந்தி வந்து வியாபாரம் தன்னால் நடக்கும் சார். கஸ்டமர் வருவாங்க, எனக்கு பத்து பவுனில் ரெட்டை வடம் கொடு, வளையல் கொடு, நெக்லஸ் கொடுன்னு சொல்லி அது வந்து அது அது அதுவாகவே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. எண்பதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் அப்படியாவே நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இப்போது இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி இருபது வரை வியாபாரத்தை நடத்த வேண்டியிருக்கு. வியாபாரம் நடக்கிறது வேற, நடத்துறது வேறு. ரெண்டுக்கும் உள்ள அந்த ஒரு நூல் கேப்பை வந்து நீங்கள் வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். அதெல்லாம் நாங்கள் வந்து காலத்தோட சூழ்நிலையை நாங்கள் சரியாக கணிப்போம். என்னுடைய மெயினான ஒரு சித்தாந்தமே உன்னை சுற்றி நடப்பவைகளை உன்னிப்பாக கவனித்து அதை வியாபாரத்தோடு பொருத்தி, வியாபாரம் எல்லாமே நான் வியாபாரமாக தான் பார்ப்பேன். அப்படி பண்ணும்போது தான் வியாபாரம் வந்து தன்னால் வரும். முந்தி வந்து வியாபாரம் தன்னால் நடந்துச்சு, இப்போ வந்து வியாபாரத்தை நடத்தணும். அப்போ என்ன செய்யணும்? பிராண்ட் பண்ணணும், பிராண்ட் வேணும். அப்படிங்கிறத நாங்கள் வந்து தொண்ணூற்றி ஒன்றில் தொண்ணூற்றி மூணுலேயே நாங்கள் வந்து இதெல்லாம் கண்டுபிடிச்சி அனுபவித்து, அப்போ அதற்கு வந்து நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போல்லாம் வந்து கேபிள் டிவி பெரிய ஒரு மணி நேரம் ஒன்றரை ஒன்றரை நிமிஷம்லாம் படம் எடுப்போம், எடுத்து கேபிள் டிவியில் கொடுத்துட்டு இருந்தோம். அப்புறம் காலங்கள் மாற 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 அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து ரேடியோ, வால் பெயிண்டிங், மீடியா இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நாங்கள் எங்களை மாற்றிக்கிட்டே வந்ததுனால எங்களை வந்து முன்னிலைப்படுத்தணும். அதாவது இதை வந்து பொருளாதார ரீதியில் நான் சொல்லணும்னு சொன்னால், ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ எங்கள் அப்பா காலம் அல்லது என் அந்த ஒட்டின உள்ள என்னுடைய சக வியாபாரிகள் காலம்லாம் எப்படி இருக்கும்னா, கடை வைப்பாங்க, எஸ்டாப்ளிஷ் பண்ணுவாங்க, ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஒர்க் பண்ணுவாங்க ஹார்டாக. அதுக்கப்புறம் பூராமே அவங்களுக்கு வேலையே தொழிலேருந்து எடுக்கிறதா. அதாவது எடுக்கிறதுனா சும்மா இல்லை, இப்போ அவங்களுக்கு ஒரு வீடு கட்டுவாங்க, அவங்க அவங்க கல்யாணம் பண்ணுவாங்க, வீடு கட்டுவாங்க, ஸ்கூட்ரு வாங்குவாங்க, அப்புறம் பிள்ளைகளுக்கு சடங்கு பண்ணுவாங்க. இப்படி அதாவது எனிவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷத்துக்கு ஒருக்க எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, எடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் ரெண்டாயிரத்தோடு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் எடுத்தவங்கெல்லாம் இன்றைக்கி காணாமல் போயிட்டாங்க தொழிலிருந்து. அப்போது ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், இப்போ நீங்கள் நூறுரூவா சம்பாத்தியம் பண்ணிங்கன்னா ஐம்பது ரூபாயை எடுத்து பிராண்டிங்க்கு இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போது ஐம்பது ரூபா உங்களுக்கு இருக்கும், ஐம்பது ரூபா செலவாயிரும். அப்படி இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்து நூறுரூவாயை செலவு பண்ண வேண்டியிருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல எல்லாம் ஒரு நூறுரூவா சம்பாத்தியம் பண்ணால் முதல்ல ஆயிரம் ரூபாயை நீங்கள் விளம்பரம் பண்ணணும். உங்களை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணி முதல் வருஷம் நூறு, அடுத்த வருஷம் இரநூறு, அடுத்த வருஷம் நானூறு, இப்படி ஒரு நாலஞ்சு வருஷத்துல தான் சம்பாத்தியம் பண்ணணும். ஸோ இப்போ எல்லாம் வந்து வியாபாரங்கிறது வந்து ரிஸ்கியாக இருக்குது. ஏன்னா பெரிய முதலீடு போட்டு பெரிய விளம்பரம் பண்ணி பிராண்ட் பில்ட் பண்ணி அதுக்கப்புறம் கஸ்டமர்களை உள்ளார இழுத்து மிக குறைந்த சர்வீஸ் விலையில் கொடுத்து அவங்கள தக்க வைக்க வேண்டிய ஒரு ஒரு காலத்தின் கட்டாயத்தில் நம்ம இருக்கோம். ஸோ இதை வந்து சரியாக நம்ம கணிக்கணும். முதல்ல கணித்து செஞ்சதுனால இன்றைக்கி நமக்கு வந்து வெரி சிம்பிள் சார். நான் வந்து எழுபத்தி ஒம்பது எண்பதில் பாலு jewellery அப்படிங்கிற கடை எங்கள் அப்பா கொடுத்தாங்க. thangamayil வந்து தொண்ணூற்றி ஒன்றில் ஸ்டார்ட் பண்ணோம். எங்கள் அப்பா கொடுத்த கடை வந்து பத்துக்கு பத்து. அதே அன்னைக்கு பக்கத்தில் ஒருத்தர் எட்டுக்கு இருபது. அப்போ கிட்டத்தட்ட என்னைய காட்டிலும் ஒரு அறுபது சதுரடி கடை கூட தான் ஸ்டார்ட் பண்ணுறார். அவர் வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னைய பார்த்தார். என்ன ரமேஷ், நீ நானும் ஒரே தான் பண்ணோம், ஆனால் இன்றைக்கி நீ எங்கேயோ போயிருக்க, நாங்கள் அப்படி போகலையே, என்ன விஷயம்? ஒன்றும் இல்லைண்ணே, உள்ளம் விரிந்திடில் உலகம் சுருங்கிடும். நீங்கள் வந்து விரித்து பார்க்கணும், எல்லாத்துக்கும் தைரியமாக கொடுக்கணும், எல்லாத்தையும் அரவணைக்கணும். நீங்கள் உங்களை மட்டுமே பார்க்குறீங்க, அப்படி பார்க்கக்கூடாதுண்ணே. ஓகே ஓகே, நான் என் பிள்ளைகளை கூட்டிகிட்டு வர்றேன் உன்கிட்ட, நீ சொல்லிக் கொடு அப்படின்னு சொல்கிறார். அந்த சேஞ்ச், மாற்றம் ஒன்றே மாறாததுங்கிறத வந்து நம்ம வந்து அதுக்கு காரணம், நான் பல தேசங்களுக்கு போவேன், ஊர் ஊராக போயிட்டே இருப்பேன். அப்போ எனக்கு வந்து பலவிதமான மாற்றங்களை நான் பார்க்கும்போது I feel அதை அதெல்லாம் புரிஞ்சு எங்கள் குடும்பத்தில் வந்து சொல்லுவோம், எல்லோரும் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், அதை ஏற்றுக்குருவோம். அது ஏற்றுக்கிட்டு நிர்வாகத்துக்கு எது சால சிறந்ததோ அதைத்தான் பண்ணுவோம்.
Super sir. So trendy, அது வந்து ட்ரெடிஷ்னல் பிஸ்னஸாக இருந்தாலும் அதில் அந்த அப்டேஷனும்
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
அது எப்பெல்லாம் தேவைப்படுதோ அதை நம்ம எடுத்துக்கிறது அப்படிங்கிறது.
ஆ ஆமாம், அதாவது மாறுறதுக்கு தயாராக இருக்கணும், மாறுறதுக்கு தயாராக இருக்கணும்.
Super sir, super sir, super sir. Adapting to the trend. So அப்போ தான் அந்த ட்ரெடிஷன் மீட்ஸ் ட்ரெண்டுன்ற அந்த பிளண்டு தான் இப்போ பயங்கரமாக ஒர்க் ஆகுது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அந்த வகையில் தங்கமயிலினுடைய இந்த சென்னை வருகை இன்னும் ஒரு பெரிய புத்துணர்ச்சியை பிராண்டுக்கும் இங்கே இருக்க மக்களுக்கும் கன்சியூமர்ஸ்க்கும் நீங்கள் சொன்ன மாதிரி அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கும் எல்லாருக்குமான வெற்றியை நிச்சயமாக கொடுக்கும்னு நம்புவோம் சார்.
ஆமாம் ஆமாம். இந்த உலகத்திலே பெரிய கஷ்டமான விஷயம் என்னென்னா பணத்தை சரியாக செலவு பண்ணுறதா சார். எங்கள் தங்க வியாபாரம் வந்து அடுத்த ஆள் உள்ளர விட மாட்டாங்க சார். எங்கள் தங்கத்தொழிலுக்கு தேவையான சாஃப்ட்வேர் மார்க்கெட்டில் கிடையாது. ஸோ இப்போ அதெல்லாம் வந்து நாங்களே பண்ணியிருக்கோம்.
சேர்த்து வைக்கலைன்னா ஒரு பெரிய தோல்வியாளன் மாதிரி இங்கே பார்க்கப்படுறாங்க சார்.
கரெக்டு. நீங்கள் இப்போ சேர்த்து வச்சிங்கன்னா என்ன ஆகும்?
எஸ், டிப்ரிசியேட் ஆகும்
கிடையாது, உங்கள் பிள்ளை வந்து செலவழிப்பா சார்.
சார். இன்னைக்கு புருஷன் பொண்டாட்டி சேர்ந்து வாழ்ந்தாலே கூட்டு குடும்பமாக தான் சார் கன்சிடர் பண்ணப்படுது.
Of course of.
இருபத்தி நாலு பேர் இத்தனை குடும்பங்கள் சேர்ந்து வாழ்றதுன்றதெல்லாம் சார், இதெல்லாம் ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன் சார்.